Sindhu Bhairavi today episode Arumugam வந்து விருது வெள்ளிக்கிழமை வாங்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் எல்லாருமே கலந்துக்கணுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம பைரவி பாட்டுக்கு உள்ளே கிளம்பி போயிடுறாங்க. மகா இருந்துட்டு வாழ்த்துக்கள் ஆறுமுகம் அப்படின்ட்டு மகா இசக்கி சொல்கிறாங்க. மேலும் மேலும் இதே மாதிரி பல விருதுகள் வாங்கணும் அப்படின்ட்டு எல்லாருமே உள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியே ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிச்சுட்டு போயிடுறாங்க. அப்புறம் உள்ளே போயிட்டு பைரவி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆறுமுகம் நீ உண்மையிலே விருது வாங்குறது எனக்கு சந்தோஷம் தான் ஏன் அப்படின்ட்டால சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆறுமுகம் ஒரு புடவையை வாங்கிட்டு போகிறாங்க. பைரவி இந்த புடவை புடவையை வந்து விருது வாங்கும் போது நீ கட்டிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. அதுக்கு பைரவி இருந்துட்டு யார் இப்போ விருது வாங்க வராங்க, என்னாலெல்லாம் வர முடியாது, இதை கட்டிட்டும் வர முடியாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ சொன்னால் நான் கட்டிட்டு வந்துடணுமா, இந்த புடவை நான் கேட்டேன்னா எனக்கு இது பிடிக்கல, உன் அப்பாவை கேட்டு தான் உங்ககிட்ட அந்த உனக்கு பிடிச்ச கலருன்னு சொன்னாருன்றாங்க. எனக்கு வேண்டான்றாங்க. சரி பிடிக்கலன்னா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு எடுத்துடலாம், இல்லை நீ தனியாக கூட வா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இல்லை எனக்கு தேவையில்லைன்னு சொல்கிறேன் இல்லைன்னுவாங்க. ஏன் பைரவி இப்படி சொல்லிட்டு இருக்க, இங்கே பார் எனக்கு தேவையில்லை, கண்டிப்பாக இந்த புடவை நீ கட்டிப்ப, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்ட்டு ஆறுமுகம் சொல்லிட்டு போகிறாங்க. நான் கட்டிக்க மாட்டேன்னு சொல்கிறேன் இல்லை, நீ சஞ்சய் மனசில் வச்சுட்டு தான் இப்படி சொல்கிற, நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, இங்கே பார் நீ யாரையும் மனசில் வச்சுட்டு சொல்ல சரியா, உனக்கு பெரும்பாலும் எனக்கு உன்னை பார்த்தாலே பிடிக்காது, இப்போ நீ தேவையில்லாமல் அதை கட்டிட்டு வா இதை கட்டிட்டு வானா எனக்கு காண்டாகுது, ஒழுங்காக இங்கிறது போன்னு சொல்லிட்டு பைரவி சஞ்சயை ரொம்ப இன்சல்ட் பண்ணி அனுப்பிச்சுறாங்க. சஞ்சய் இருந்துட்டு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக நீ ஏற்று பண்ணுற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்ட்டு நம்பிக்கையோடு இருந்துட்டு இருக்காங்க ஆறுமுகம். அதுக்கு அடுத்தது நம்ம சிந்து வந்து என்ன புடவை கட்டிக்கலான்ட்டு ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்காங்க. ஏய் சிந்து என்ன பண்ணிட்டு இருக்க டாக்டர், நீ அந்த ஆறுமுகம் இருக்காங்கல்ல அவங்களுடைய விருதுக்கு நீ என்ன ஷர்ட் போட போற? அதுதான் மெரூன் கலர். அப்போ நானும் மெரூன் கலர் சாரி சென்னை எடுத்து கொடுத்தல அந்த புடவை ஏன் மேட்சிங்காக போடணுமே, அப்படி போட்டாதான் நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ன்றது சில பேருக்கு சொல்லாமலே தெரியுன்றாங்க. சிந்து நம்ம சொல்லவே தேவையில்ல, அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு எப்படி, ஏன்னா நீ பண்ண கலாட்டா அப்படி தானே, அதனால எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோன்ற மாதிரி சொல்றாங்க. டாக்டர் இருக்கிறதா சொன்னேன்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு போறாங்க. சிந்து இருந்துட்டு அப்போ இந்த புடவை கட்டிக்கலான்ட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. என்னடா பத்து பூரி சுட்டு வச்சும் காணும் அப்படின்ட்டு மக ஐஷுக்கிட்ட பூரி எங்க தெரியல, மாமா சாப்பிட்டு இருக்கேன் இசைக்கு பூரி எங்க அக்கா, நானே கொலை பசியில் வந்திருக்க அக்கா, பார்த்தா தெரியல அவ தான் தின்னுக்கிட்டு இருக்கா, ஏண்டி எவ்வளோடி தின்ன, நான் பசியில் எவ்வளோ தின்னு தெரியும், ஏண்டி பத்து பூரிக்கு மேலே தின்னுட்டி அந்த வயிறு என்னடி ஆகுறது, எவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறான்னு தெரியாம கண்ணு வைக்காத மாட்டு போறாங்க. என்னக்கா இது அக்கா ஆறுமுகம் வாங்குற விருதுக்கு டே அவளுக்கு அதாவது ஐஷுக்கு வயிறு வலி அது இதுன்னு சொல்லிட்டு போகாத நம்ம வீட்டில் இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு வந்துடுறாங்க. ஆறுமுகம் பைரவி எங்க போய் பார்த்துட்டு வந்தாங்க சரின்னுவாங்க. பைரவி வரலையா அப்படின்றாங்க. இல்லை நான் வரல அத்தை, எனக்கு உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லை என்னம்மா சொல்கிறேன்? ஆமா அத்தை லைட்டாக வந்து தலைவலி இருக்குது அதனால வரல, நீங்கள் போயிட்டு வாங்க, என்னுடைய பிளஸ்ஸிங் எப்பவும் ஆறுமுகத்துக்கு இருக்கும், ஆறுமுகம் நீ மேலும் மேலும் வெற்றி பெறணும்னு வாங்க. அப்புறமா ஆறுமுகம் நீங்கள் காரில் இருங்கம்மா வரேன்னு சொல்லிட்டு போவாங்க. மகாவுமே வந்து ஐஷுக்கு உடம்பு சரி சரியில்லை வர முடியாதுன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. சரி ஓகேன்னுவாங்க. அப்புறம் ஆறுமுகம் கண்டிப்பாக நீ வருவன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு பைரவி, நான் வரணும்னா எனக்கு டிவோர்ஸ் கொடுக்குறேன், அது மட்டும் கொடுக்க முடியாது, நீ வருவேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே கோவிலில் சஞ்சயை பார்த்துட்டு ஆறுமுகம் ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்கு.